ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் உபாசமகே நேர்கள் நினைவிருக்கும் அஸ்ரோகேசை பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்கிறது வந்து நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்றைக்கி பிறகு துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போகிற இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்கிறோம் சந்திரமான மாதங்கள்னு இருக்குது அது வந்து அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமையிலோ வரக்கூடியது அது வந்து இந்த ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்களில் கடைபிடிக்கிறாங்க நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்போது வந்து சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தின் கோள்சாரம் அப்படின்னு பார்த்தாலே ரிஷபத்தில் அதாவது காலபுருஷத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று கேது கன்னியிலும் சூரியனும் புதனும் விரச்சிகத்திலும் தனுசுவில் சுக்ரனும் கும்பத்தில் சனியும் ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தலையனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தா சுக்கரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம் இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இது அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது அதனால் அந்த காலகட்டத்திலையும் அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர் மிகவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நாள் வாஸ்து வந்து காற்றால் பதினோ பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து நாளில் வந்து வேறு எந்த திதி வாரம் கரணம் யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாளில் வந்து பூஜை போடுறது எல்லாமே விசேஷம் எல்லா விதமான கட்டங்களுக்கும் பூஜை போடலாம் அதை தவிர வீடு நிலம் வாங்குறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதாவது பத்து நாற்பத்தி நாலு பத்து பதினாலிருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த காலகட்டத்தில் இந்த தொண்ணூறு நிமிஷத்தில் எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோனால் முதல் பதினெட்டு நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது அடுத்த பதினெட்டு நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது நீராடுவது மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது நான்காவது பதினெட்டு நிமிஷம் பார்த்த அவர் வந்து உணவு அருந்துவது ஐந்தாவது பதினெட்டு நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது இந்த உணவு அருந்த காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோள் எழுதல் வீட்டின் மனை பூஜை போடுதல் அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும் இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை எந்த ஒரு அதாவது காலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை புருஷன் கண்மழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமானால் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக சுவாமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம் திருவண்ணாமலையில் மிக பெரிய ஏற்றம் அன்றைக்கி பார்த்தலையானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம் பிரதோஷ காலம் வேறு அன்றைக்கி சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆறேகால் மணி தான் திரையோதசி இருக்குது அதனால் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரேகால் வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம் அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது கிருத்திகை தீபம் எல்லாமே அன்றைக்கி திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி வருது கார்த்திகேயனுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள் நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள் நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது சரி இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறோம் அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி அந்திரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இந்து இன்றைய கோள்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் பதினஞ்சு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் அதாவது நவம்பர்லேருந்து டிசம்பர் மாதம் வரலும் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய மாதத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் கார்த்திகை மாதம் அப்படின்னாலே பார்த்தோம்னா சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருப்பார் அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு மாறுறதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மாத கணக்கில் எடுத்துக்கிறோம் கார்த்திகை மாதம் வந்து விருச்சிக மாதம்னு சொல்லக்கூடியது இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதரும் மூணாம் இடத்துல சூரியனோடு இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் கவலைப்பட தேவையில்லை பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கிறது ரொம்ப விசேஷம் மூணு எட்டு அதிபதி நீச்சம் பெற்றிருக்கிறது ரொம்ப விசேஷம் நீச்சம் பெற்று இருந்தால் என்ன சார் எட்டாம் அதிபதி நீச்சம் பெறலாமா அப்படின்லாம் கேட்பா எட்டாம் அதிபதி நீச்சம் பெறதை பற்றி கவலையே இல்லை ஆனால் உங்களுடைய ராசிக்கு சனின்னு சொல்லக்கூடிய அதாவது ஆயுள் காரகன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் இடத்துல இருக்கார் சின்ன சின்ன உடல்நிலை பிரச்சனைகள் வரும் இருந்தாலும் உங்களுடைய ஆயுளுக்கு பங்கம் இருக்காது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் வரும் என்னென்னா போட்டிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள் எந்த காம்படிஷனாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடும் ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தியை அடைஞ்சிட்டார் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த இடத்துல இருக்கிறதுனால கலைஞர்கள் அதை தவிர வந்து இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க லைப்ரரியன்ஸு டாக்குமெண்டேஷன் ஃபாலோ பண்ணுறவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கிறவங்க அதை தவிர வந்து இப்போ அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆடிட்டிங் பர்சன்ஸு அது தவிர பார்த்த இந்த கலைத்துறையில் துறையில் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர்ஸ்னு சொல்லக்கூடியவங்க இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் அதை தவிர எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானாலும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கரன் நல்ல ஒரு ஏற்றம் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் ஆட்சி வளத்திற்கு சமம் அவரே வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ரெண்டு ஒம்பதின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் அவர் வந்து திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எங்கே எடுத்தாலும் எதை தொட்டாலும் உங்களுக்கு பணம் வந்தே தீரும் இவ்வளவு நாளாக பணம் உடையும் கிட்டத்தட்ட இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே வந்து பின்னடைவு இருந்துகிட்டே இருந்திருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய வேலை கிடைக்கும் இப்போ செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மற்றும் முயற்சிகள் மூலியமாக புதிய வேலையில் வந்து புதிய தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு வெளியூர் மூலியமாக என்ன சொல்கிறது உங்களுடைய பதவி அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வந்து வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டதுக்கு பெரிய ரெமடின்னு சொல்லலாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அம்மையாக போகிறது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதும் உங்களுக்கு வந்து சற்று உடல்நிலையில் பிரச்சனை வரும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் ராசிலேயே வந்து கேது பகவான் இருக்கார் குரு வக்கரகதியில் பார்க்கறதுனால அந்த அளவுக்கு உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கும் தேவையற்ற பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கோங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஏற்றமான காலம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலு ஒம்பது பரிவர்த்தனை மூலியமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதன் மூலியமாக வெளிநாட்டில் வந்து எல்லா என்ன அதாவது நீங்கள் நினச்ச காலேஜ் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை செய்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு வந்து பொசிஷன் அதிகமாகும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் இட பரிவர்த்தனையும் நல்ல ஒரு ஏற்றம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சீரான ஒரு விஷயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன் பதினொன்றாம் அதிபதி இடத்துல வந்து செவ்வாய் மூன்றாம் அதிபதி நீச்சப்பட்டிருந்தாலும் ராசிநாதனே மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால வித முயற்சிகளும் வெற்றி பெறும் சரி எல்லா வித முயற்சிகளும் வெற்றி பெறும்ன்றதுனால எல்லா நாட்கள்லேயும் எடுக்கலாமன்னா சில நாட்கள் அதற்கு தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையும் பொழுது சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் ஒரு பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு மூணு குடம் தண்ணி எடுத்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்கும் அது வந்து நிச்சயமாக எளிய பரிகாரமாக இருக்கும் ஒரு ஒம்பது சுற்றி சுற்றி பத்து தோப்புகரணம் போட்டுவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் வந்து இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால இந்த ஷோலிங்கர் இந்த நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ யோக நரசிம்மர் போய் சேவிச்சுட்டு வாங்கோ லக்ஷ்மி நரசிம்மர் யோக நரசிம்மர் இவாலை சேவிச்சிட்டு வர்றது இந்த மாதத்தில் ரொம்பவும் முக்கியம் அதுவும் வந்து இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது போய் அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டுவாங்கோ உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல இருக்கும் இடம் தெரியாமல் போகும் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் வெற்றிகரமான நாட்கள் இந்த மாதம் கார்த்திகை மாதம் கன்னியாராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமான மாதமாக அமைப்பது லோகா சமஸ்தா சுகினோ தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்